பொதுவாகவே வந்து சிம்மராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நட்பு கிரகம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஒரு கிரகம் வந்து பயிற்சி ஆகுதுன்னா அந்த கிரகம் நமக்கு ஃபேவரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதன்படி பார்க்குறச்ச சிம்ம ராசிக்காரங்களுக்கு நமக்கு ஃபேவரா அப்படின்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, உண்மையை தானே சொல்லி ஆகணுங்க. ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் சாதகமான நிலையை தரக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எதனால் வருதுன்னா நம்மளுடைய முன் செய்த கர்மாக்களால் தான் நம்ம இப்போ அனுபவிக்கக்கூடியதான் பிறவியே எடுக்கிறோன்றது நம்ம இந்து சா சாஸ்திரத்தில் சொல்ற சொல்லப்படுதுங்க. அதனால் கூடுமான வரை வந்து கெடுதல் செய்யாதீங்க, யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. நல்லது செய்யாட்டினாலும் பரவாயில்ல, கெடுதல் செய்யாமல் இருந்து இருந்தாலே அதுவே ஒரு பெரிய நல்லதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை மட்டும் சிம்மராசிக்காரங்க தயவு செய்து செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. ஏன்னா சிம்மராசி அதிபதி யார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான். அந்த இடத்துல கேது பகவான் போகிறதுனால என்ன மாதிரினா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள், ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அதுவும் நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய சுகர் பேஷண்ட்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் ப்ராப் இந்த பிளாக் இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆயில் ஐட்டம் சாப்பிடுவாங்க, தேவையற்ற கொழுப்பு நிறைய இந்த அடைப்புகள்லாம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த சுகர் விஷயங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் பிரச்சனைகளுக்கு அதிகமான வாய்ப்புகள், ரொம்ப கவலைப்படாதீங்க. அதே மாதிரி வந்து உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப எச்சரிக்கை தேவை. நான் சொன்ன வயதிற்கு இந்த வயசுக்கு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த கேது பகவானும் அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ராசியையே வந்து யார் பார்க்குறா பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் பார்த்துட்ருக்காரு. ஸோ ராகு பகவான் நேரடியாக சிம்ம ராசியை பார்க்குறதுனால நிச்சயமாக ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வயதான பெற்றோர்கள், அதாவது வயதா வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் ஹெல்த் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதில் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க அஷ்டமத்து சனியும் வந்துடுது, க களத்திர ஸ்தானத்துலையும் ராகு பகவான் வந்துடுறாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறனால ரொம்ப கூடுமான வரை வந்து அவங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. சரி, அடுத்தது என்னங்க நல்லதே நடக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. நல்ல விஷயங்கள் நடக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் நல்ல ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, என்னடா அது இந்த காலகட்டத்தில் தொழில் ஆரம்பிக்கலாமா? நிச்சயமாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட ஸ்தானமே எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கலத்திர ஸ்தானம். அந்த இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கனால நீங்கள் வந்து அதே மாதிரி பார்ட்னர்கிட்டையும் நீங்கள் சுமூகமாகவும் இருந்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. அவங்ககிட்டயும் வந்து கூட்டு தொழில் செய்பவர்கள்லாம் கொஞ்சம் வாய் அடக்கத்துடன் நீங்கள் பழகினாலே அவங்க உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது.
ராகு என்றாலே வெளி ஜாதி, வெளி மதம் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? வெளிநபர்கள், வெ வெளிநாட்டவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்களால உங்களுக்கு உதவிகரமும் இருக்குது. அதே மாதிரி சில பிரச்சனைகளும் வரும். ஆதலால் அவர்களிடம் எச்சரிக்கையுடன் நீங்கள் அவங்கள அழகாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, நெருப்பு ஒன்று தாங்க, அதை வந்து எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம அது சாப்பாட்டுக்கு ச இது பண்ணுறதா அல்லது வந்து எரிக்க பயன்படுத்துகிறோமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதன்படி நீங்கள் அதை அழகாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பெயர்ச்சி. மாணவ மணிகளுக்கு, அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்றதுன்னு தெரிஞ்சுக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்காரு. ஸோ கேது அதுவும் தலை ஸ்தானம் இல்லையா, அந்த இடத்துல கேது பகவான் உட்காரும்போது என்ன மாதிரி ஆகும்னா ஞாபக மறதிகள் வந்து போகுங்க. ஸோ வந்து மாணவர்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து படிச்சிட்டோம், இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸோடு இருப்பாங்க நிறைய பேர். எனக்கெல்லாம் தெரியுங்க, அந்த சப்ஜெக்டாக தெரியும், அந்த இதுவாக எனக்கு தெரியும்பாங்க. கடைசியில் எக்ஸாம் அப்போ மறந்துடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுன்னா, நல்லா தெரிஞ்சிருந்தா கூட நாலு முறை அதை படித்துட்டு ஒரு முறையாவது எழுதி பார்ப்பது மிக நன்று. இந்த விஷயங்களை நீங்கள் ப்ராக்டிஸில் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நீங்கள் எதிர்பார்த்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கவங்களாம், அது சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம், அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கும் சரி, இவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சூரியன் என்பது அரசு சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். அரசு தேர்வுகளை சம்மந்த இப்போ ஐஏஎஸ்க்கு எழுதுகிறோம், ஐபிஎஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறவங்களாம் வந்து கொஞ்சம் ஞாபக மறதிகள் நிறைய விஷயங்கள் இன்னும் எஃபோர்ட் அதிகமாக போட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை வந்து ஈஸியாக நீங்கள் வெல்ல முடியுங்க. சரி, இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்குறச்ச பிள்ளையாரை பிடிச்சிக்குங்க. பொதுவாகவே வந்து பிள்ளையார் வந்து உ அதாவது உங்கள் ராசிக்கு இப்போ வந்து கேது பகவான் இருக்கார். கேதுவோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பிள்ளையார் தாங்க. ஸோ நீங்கள் பிள்ளையாரை வந்து நீங்கள் அழகாக அவருக்கு இந்த அருகம்புல் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சாத்துங்க. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து, அதாவது ஆறு மணி வரைக்கும் வச்சுக்கோங்க. அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் அழகாக போயிட்டு அருகம்புல் வந்து சுவாமிக்கு நீங்கள் சாத்திட்டு, அது முடிந்தால் அது அரச மரத்துக்கு கீழே தான் முக்கால்வாசி இருக்கும் பிள்ளையார். ஸோ அரச மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பல விஷயங்களிலும் மாறுதல்கள் வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் செய்கிறீங்கன்னா இதை நீங்கள் செஞ்சுட்டு போங்க, நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள்.